ஒரு கோலியாத் வந்து நிற்கும் போது முழு இஸ்ரவேல் ஜனமும் பயந்து என்னவாக போகிறது, யார் இந்த மனுஷனை எதிர்த்து போராடுவது என்று பயந்து ராஜா முதற்கொண்டு ஒளிந்திருக்கும் போது ஒரு சிறு பையன் தாவீது வந்து சொல்லுகிறார், இல்லை, கர்த்தர் என் வாழ்க்கையில வேலை செஞ்சது. என் வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு வேளை இது பெருசா தெரியலாம், பட் இந்த மாதிரி கடினமான சூழ்நிலையில கடந்து வந்த அனுபவம் எனக்கு இருக்கிறது. உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்வேன், என் தேவனாலே நான் ஒரு மதிலை தாண்டி வந்திருக்கிறேன். என் வாழ்க்கையில நான் அடிபட்டு எழுந்த ஒவ்வொரு அனுபவமும் யாரை பற்றி சொல்லுகிறது தெரியுமா? என் வாழ்க்கையில நீங்க பார்க்குற ஒவ்வொரு காயங்களும் தழும்புகளும் எதை காட்டு தெரியுமா? அந்த சூழ்நிலையிலிருந்து என்னை காப்பாற்றி நடத்தி வந்த தேவனை காட்டுகிறது. நிறைய நேரத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களை நடத்தி வந்த கழுகை போல சுமந்து வந்த தேவனை மறந்து விட்டார்கள். ஆனா மற்றவங்களுக்கு தெரியுது, your God is a good God. Rahab வேசிட்ட இரண்டு வேவுகாரர்கள் வந்தபோது அந்த ராகாப் வேசி சொல்றா, உங்கள் தேவன் உங்களுக்கு செய்ததை நாங்கள் கேட்டபோது எங்களுடைய இருதயம் கரைந்து விட்டது. உங்க நடுவுல கர்த்தர் செஞ்ச அற்புதங்களையும் அதிசயங்களையும் கேள்விப்பட்டு நாங்கள் கலங்கி போயிட்டோம். இப்படியெல்லாம் ஒரு கடவுள் உங்களுக்கு செய்வாரான்னு. Every life experiences displays who my God is. உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களும் ஒவ்வொரு அற்புதங்களும் ஒவ்வொரு சூழ்நிலையும் உங்கள் தேவன் யார் என்பதை உலகத்திற்கு காட்டி கொண்டிருக்கிறது. நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியுது, உண்மையாலுமே கடவுள் தாங்க இவங்களுக்கு செய்கிறாரு. அது நமக்கு தெரியுதா கடவுள் தான் செய்கிறாருன்னு? எல்லாத்தையுமே டேக் it for கிராண்டடாக போயிடுறோம். தானே எல்லாருக்கும் நடக்கிறதானே? இல்லை, எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்கலை. கர்த்தர் கூட இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் நடக்கிறது. ஸோ இந்த நாளில் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். நீங்கள் கர்த்தரை அறிகிற அறிவில் அதிகமாக வளரணும்னா வார்த்தை படிக்கிறது நல்லது, வேதத்தை வாசிக்கிறது நல்லது, இயேசுவை நோக்கி பார்க்கறது நல்லது. அதே நேரத்தில் உங்கள் வாழ்க்கையை நோக்கி பாருங்க. ஒவ்வொரு நாளும் தேவன் யார் என்பதை உங்கள் வாழ்க்கையில வெளிப்படுத்தி உங்களை ருசிக்க செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உங்களை கம்ஃபர்ட் பண்ணிட்டு இருக்கிறார். பைபிளில் ஒரு இடத்துல பவுல் சொல்றாரு, நமக்கு நேரிடுகிற எல்லா உபத்திரவங்களிலும் அவரே நமக்கு ஆறுதல் செய்கிறார். உபத்திரம் வரும்போது உங்களை கம்ஃபர்ட் பண்ற ஒரு தேவனை நீங்க பார்க்க முடியும். பயம் வரும்போது அரவணைக்கிற ஒரு தேவனை நீங்கள் பார்க்க முடியும். வேதத்துல நிறைய வசனங்கள் வந்து அற்புதமா சொல்லியிருக்கு. பசி எடுக்கும்போது சாப்பாட்டினுடைய அருமை தெரியுது, தாகம் எடுக்கும்போது தண்ணீரினுடைய அருமை தெரியுது. அது மாதிரி வேதத்துல நீங்க எங்கெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ அங்க தேவன் அப்படியா நீங்க ருசி பார்ப்பீங்க. அவர் என்னுடைய தேவைகளை சந்திக்கிறவர், அவர் என்னை பாதுகாக்கிறவர், அவர் என் தலையை உயர்த்துகிறவர், அவர் எனக்கு முன்னே போகிறவர், அவர் என்னை தேற்றுகிறவர். நீங்க டவுனா இருக்கும்போது தான் உங்களை தேற்றுகிற தேவனை நீங்க அனுபவிப்பீங்க. தாழ்வு மனப்பான்மையில் இருக்கும்போது தான் உங்களை தூக்கி விடுகிற கர்த்தரை பார்ப்பீங்க.
எத்தனை முறை மனசு உடைஞ்சு போய் அவ்வளோதான் என்னாலாம் முடியாதுன்னு நினைக்கும் போது யாரோ ஒருத்தர் அனுப்பி உங்களை உற்சாகப்படுத்தி பலப்படுத்தி வசனத்தை அனுப்பி உங்களை தூக்கி எடுத்திருக்கிறாரே, that is God. நீங்கள் பயந்த பல சூழ்நிலைகளை ஒன்றுமில்லாமல் போக பண்ணாரே. பலவீனத்தில் படுத்துட்டு அவ்வளோதான் மறிச்சிருவேன், இனி எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு நினச்ச போது மறுவாழ்வு கொடுத்து இன்னைக்கு வரைக்கும் ஜீவனோட வைத்திருக்கிறாரே கர்த்தர். குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளும் சண்டைகளும் வந்தபோது இனி இந்த குடும்பமே ஒன்றா இருக்காதுன்னு நினைச்ச நேரங்கள் உண்டு. ஆனால் இன்றைக்கு சமாதானமாக ஒரு வீட்டில் குடியிருக்கிறோமே, யாரு? கர்த்தர். உங்கள் வாழ்க்கையில கர்த்தரை ருசிச்சு பார்த்துருக்கிறீங்களா? சின்ன சின்ன விஷயங்களை வச்சு நம்ம குறை பேசாமல் நம்ம வாழ்க்கையை திரும்பி பார்த்தோம்னா வாழ்க்கையின் பல பகுதிகளில் கர்த்தர் நல்லவராகவே இருந்திருக்கிறார். அதை நான் ருசித்திருக்கிறேன், ஆனால் மறந்து விட்டேன். ருசிச்சிருக்கிறேன், என் வாழ்க்கையில கர்த்தர் நல்லவன்ற ருசிச்சிருக்கிறேன். ஸோ தேவனை அறிகிற அறிவு அங்கிருந்து இங்கிருந்து மேல இருந்து இல்லை, உங்க வாழ்க்கையிலிருந்தே நீங்க அவர் அறியலாம் இன்னும் நிறையா. அவருடைய அன்பு, அவருடைய இரக்கம், அவருடைய மனதுருக்கம், அவர் உங்களுக்காக நிற்கிறது, உங்களுக்காக வழக்காடுறது, எல்லா சூழ்நிலையிலும் தேவன் உங்கள் பட்சத்திலேயே இருந்திருக்கிறார்.